ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட்ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன்கள், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை நமக்கு பதினைந்திலிருந்து நம்மளுக்கு மார்கழி பதினாறு வரை உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் தேதி வந்து பரணி தீபம் வந்துடுது. அனைவரும் வந்து தவறாமல் நம்ம வீட்டில் ஐந்து நெய் தீபங்களையோ இல்லை அதில் ஒரு நெய் நெய் தீபம் இல்லை மற்றது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். கண்டிப்பாக அன்று தீபம் ஏற்றணும். நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றிய பிறகு வீட்டுள்ளே ஏற்றணும். இதை ஏற்றும் பொழுது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்நாள் நிறைவு இருக்கு இல்லையா, அதற்கு பின்னாடி மேலுலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து சிறப்பான நிலையை வந்து அடையலாம். நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையலனாலும் அதுவும் வந்து சிறப்பாக வந்து அடையக்கூடிய நிலையையும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிற்கால சந்ததியினர் அனைவருக்குமே வந்து புண்ணிய பலனை பெற்று கொடுத்துரும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மறுநாள் வந்து நமக்கு ஐ நாலாம் தேதி திருக்கார்த்திகை சர்வாலய தீபம் சொல்லியாச்சு. அன்று வீட்டில் முருகனையும் வழிபடணும். அதனால தான் ஆலயங்களில் வந்து முருகன் ஆலயங்களில் வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு குமார ஆலய வழிபாடுன்னும், அதே போல் மறுநாள் வந்து விஷ்ணு ஆலயங்களில் ஐந்தாம் தேதி வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு நம்மளுக்கு பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு ஆலய தீபம்னு ஒரு பேர் இருக்குது. நமக்கு நாலாம் தேதி வரக்கூடியது சர்வாலய தீபம். என்ற அனைத்து கோயில்கள்லையுமே தீபம் ஏற்றப்படும். சந்து பொந்து இண்டு இடுக்கு இருக்க அனைத்து கோயில்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு ஏற்றப்படும். அன்றைய தினங்களில் விரத நாட்களில் சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வந்து நமக்கு டிசம்பர் பதினாறு மார்கழி மாதமும் பிறந்துடும். அன்று அன்றையிலிருந்து அந்த மார்கழி முப்பது பாவை நோன்பு இருப்பது ரொம்ப விசேஷம். ஆலயங்களில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதோ இல்லை பாண்டாள் திருப்பாவையை வந்து இல்லங்கள்லேயே தீபம் ஏற்றி பாடல்கள்லாம் பாடும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் பத்தொம்போது ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஏன்னா மார்கழி மூலத்தில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியை வழிபடும்போது நம்மளுடைய அனைத்து விதமான குறைகளும் நிவர்த்தி செய்து தோஷங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பரமபத வாசலை வந்து வழிபடுவது இல்லை, நம்மளுக்கு டிவிலேயே வந்து ஸ்ரீரங்கம் காட்டிடுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் அந்த பரமபத வாசல் திறக்கிறதை காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்வதும் நம்மளுடைய மேலுலக வாழ்க்கைக்கும் இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கும் அனைத்து விதமான நன்மைகளை பயக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த மாதம் இருக்கக்கூடிய இறை வழிபாடுகளெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள்.
மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். நிறைவான மாதம், சவால்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா ஒரு வாரம் கடந்தாலே நம்மளுக்கு வந்து சூரியனும் ஏழில் வந்துடுவார், நம்மளுக்கு செவ்வாயும் வந்து நமக்கு ஏழில் வந்துடும். ஏன்னா ரெண்டு இடங்களில் பயணிக்கும் சூரியன். ஆரம்பத்தில் வந்து நம்மளுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஏழில் வந்துடும். ஆறில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் புதன் ராசி அதிபதி அங்கேயே தான் இருக்கார். உங்களுக்கு யார்கிட்டனா உதவி கேட்குறீங்க, உங்களுடைய ஆலோசனைகளை உங்களுடைய திட்டங்களை எதுவுமே வந்து எனக்கு செயல்படுத்த முடியல அப்படின்ற ஒரு ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனாக வந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதத்தில் வந்து ரொம்ப வந்து ஒரு வேலையை மாத்திரம் செய்கிறேன் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக வந்து எதையும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சிகள், உங்கள் திட்டங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து போடுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து பின்னாளில் வந்து ரொம்ப ஒரு நன்மையாக அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில் உங்களுக்கு சூரியனும் வந்துடுவார், செவ்வாயும் வந்துடுவார். அப்போ இந்த ஒரு தலைமை பதவியில் இருக்கிறோம், ஒரு அரசியல் துறை சார்ந்து இருக்கோம், ஒரு சேங்ஷன் பண்ணுற இடத்துல இருக்கிறோன்றவங்களாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் பொறுப்புடன் எதனா தேவையில்லாமல் திடீர்னு ஒரு தவறான முடிவுகள்லாம் எடுக்க வேண்டிய சூழல்லாம் வந்துடும். அதனால் தொழில் செய்கிற இடங்களில் உடன் பணிபுரிபவர்களை உயர் அதிகாரிகள்கிட்ட இந்த மாதம்லாம் கொஞ்சம் கவனமாக கடந்து வந்துட விடுது மிதுனத்திற்கு ரொம்ப அருமை. எப்பேற்பட்ட சூழலையும் நீங்கள் வந்து திறம்பட கையாண்டு கடந்து வந்துடுவீங்க. இந்த காலகட்டம் வந்து கலத்தரத்தை சார்ந்த ஒரு செலவுகள், ஒரு சுப விசேஷங்களுக்கான ஒரு செலவுகள் இதெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கெலாம் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் இடம் வாங்குறது, ஒரு வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு சிறப்பாக அதுக்கான ஒரு செலவீனங்கள், இல்லை ஒரு லோன் வாங்குறது, அந்த மாதிரி ஒரு சுப விரயங்களாக இந்த காலகட்டங்கள் வந்து மாற்றிக்கொள்ளுங்க. ஒரு முக்கியமான முடிவுகள் எல்லாம் இந்த மாதம் வந்து தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக நம்ம எடுக்க முடியாது, ஒரு தவறான முடிவுகளை எடுக்க வேண்டியது வரும். பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், அதே போல் பிள்ளைகளின் முன்னேற்றம், பிள்ளைகளுக்கான ஒரு மருத்துவ செலவு இதெல்லாம் இந்த மாதம் வந்து கூடுதலாகவே காணப்படும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் நான் ஏதாவது ஒன்று பெருசாக பண்ண போகிறேன், ஒரு அச்சீவ் பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து இறங்க வேண்டாம். நார்மலாக வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், அன்றாடம் வந்து என்னுடைய தொழில் போகுது அப்படின்றவங்களாம் அப்படியே கேஷுவலாக பயணித்துட்டு வந்துடுங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நம்மளுக்கு மூணில் கேதுவும் நம்மளுக்கு ஒன்பதில் ராகுவும் இருக்கும்பொழுது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு வந்து ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு டைம் எல்லாம் வந்து ரொம்ப எடுத்தாலும் எல்லாமே கஷ்டப்பட்டு ஒரு இழுபறியாக செய்கிற மாதிரி ஒரு டென்ஷனோடையே போகும். ஆனால் இதெல்லாம் இருந்தாலுமே உங்களுக்கு பின்னாடி இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மாற்றங்களையும் நல்ல ஒரு பெனிஃபிட்டையும் கொடுக்க போகுது. இப்போ போடக்கூடிய உழைப்பு உங்களுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய வந்து ஒரு செல்வ வளமையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே காரசாரமான விவாதம்லாம் வேணாம். இந்த காலகட்டம் உணவு பழக்க வழக்கங்கள், உங்களுடைய வந்து ஒரு சிந்தனைகள், தேவையில்லாத அந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. தேவையில்லாத யோசனைலாம் நிறைய வரும். இதை அப்படி பண்ணலாமா, அதை இப்படி பண்ணலாமா அப்படின்னு அதை மட்டும் கொஞ்சம் கலைஞ்சிருங்க. எதுலேயுமே வந்து கொஞ்சம் பொறுமை, நிதானம் அவசியம். எடுத்தோம் கவுத்தோன்னு இந்த காலகட்டம் வந்து முடிவுகளை எடுக்க வேண்டாம். அது திருமண விஷயமாக இருந்தாலும், சுபகாரியமாக இருந்தாலும், இல்லை ஒரு முக்கியமான முடிவுகள் இருந்தாலும், இந்த வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்துலேயும் இல்லை உங்கள் பர்சனல் விஷயமாக இருந்தாலும் அனைத்துலேயுமே வந்து கொஞ்சம் நிதானம் தான் தேவை. நிதானம் பிரதானம் அப்படின்னு சொல்லியாச்சு. இத்தனை மாதங்கள் வந்து உங்களுக்கு நல்லா வந்து மூவ் ஆன், கேரி ஆன் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னவங்க இந்த மாதம் மட்டும் ஏன் சொல்கிறோன்னா, தேவையில்லாத வந்து ஒரு தவறான முடிவுகள்லாம் எடுத்துருவோம். ஒரு கோவத்துலேயோ ஒரு டென்ஷன்லேயோ. எப்போ வந்து கோபமாக இருக்கும்போதும் சரி, சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடாது. நம்ம கண்ணு மறைச்சிடணுங்களா, அது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இப்போ வரக்கூடிய பிரச்சனைலாம் நம்மளுடைய உணவு, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, நம்முடைய சாப்பாடு. ஒரு சிலர்லாம் வெளியில சாப்பிட்டு அதெல்லாம் ஒத்துக்காமல் போகிறது, இதன் மூலியமாக வரக்கூடியதாக இருக்குது. அதனால் அனைத்து வகையிலுமே உங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தையில், உங்கள் கமிட்மெண்ட்ஸில் இதெல்லாம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் பார்க்கறதுனால உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, போன் சம்மந்த ஒரு ரேஷ் டிரைவிங் போயிடுவீங்க, ஸ்கிட்டாகி ஒரு சிராப்பு காயம், இந்த மாதிரி. அதனால் பயணங்களில் இரவு நேர பயணங்களில் ரொம்ப கவனம். வண்டி வாகனங்களை ஹேண்டில் பண்ணும்போது கவனம். ஹெல்மெட் இல்லாமல் இந்த காலகட்டம் செல்லாதீங்க. மாணவர்களுக்கு உங்கள் உழைப்பை போடுங்க. தேவையில்லாத குழப்பம்லாம் ஒரு ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, நான் என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் முக்கியமான முடிவு வேண்டாம். அப்படியே பொறுமையை காருங்க. வியாழக்கிழமையில் ஹயக்ரீவருக்கு மூன்று நெய் தீபங்களை ஏற்றி அந்த ஹயக்ரீவருடைய காயத்ரியை சொல்லிவிட்டு நீங்கள் படிக்கும்பொழுது உங்களுக்கான படிப்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அனைத்து வகையிலையுமே ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக ரொட்டீன் லைஃப்பை வந்து பொறுமையாக கடந்து வந்தாலே மிதுனம் இந்த மாதம் வந்து அழகாக வந்து கடந்து வந்துடலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கான மாதங்கள்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா வர வருடமே உங்களுக்கான ஒரு சிறப்பான வருடம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம் கொஞ்சம் நிறுத்தி என்னென்னலாம் நம்ம பண்ணுறோம், எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி தவறுகள் செய்கிறோன்றதை திருத்தி கொள்வதற்கான ஒரு சிறப்பான மாதம். பொறுமை, கோபம் இது மட்டும் வந்து பார்த்து ஹேண்டில் பண்ணணும். பொறுமையாக இருப்பது உங்களுக்கு சாலச்சிறந்தது. அதுதான் உங்களுக்கு திருப்பி திருப்பி இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதிகப்படியான கோபத்தை கொடுத்துரும், அதை வார்த்தையை வந்து செவ்வாய் ஏழுலேருந்து வெளியே விட்டுடும். சுக்கிரன் வந்து எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளை செயல்படுத்த வச்சோம். இதுக்கு தான் இங்கே வந்து சொல்லப்படுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கார்த்திகை தீபம் இருக்கு இல்லையா, பரணி தீபமும் ஏற்றி சிறப்பாக வழிபடணும். கார்த்திகை தீபத்தில் விரதம் இருந்து மௌன விரதம் நீங்கள் இருக்கும்பொழுது அந்த ஒரு மணி நேரமாவது இருங்க, நாலு பேருக்கு தானம் பண்ணுங்கள். சிவ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அந்த நாட்களில்.
அதே போல் வைகுண்ட ஏகாதசி வழிபாடு அன்று பெருமாளை தரிசனம் செய்வது உங்களுக்கு ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்தை சிறப்பாக ஆக்டிவேஷன் செய்து உங்கள் பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு உயர்வை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனை ராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.